தென்னாங்கூர் பாண்டுரங்கன் ருக்குமாயி கோயிலில் பாண்டுரங்கன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தென்னாங்கூர் பாண்டுரங்கன் ருக்குமாயி கோயில் உலக பிரசித்தி பெற்றது. இங்கு மூலவர் பாண்டுரங்கன் ருக்குமாயி தாயார் ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ராஜ தரிசனம் மிகவும் முக்கியமானதாகும். ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
உத்திரட்டாதி நட்சத்திரம், குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகளுடைய ஜென்ம நட்சத்திரம் இது. ஒவ்வொரு மாதமும் அவர் ஆராதனை பண்ணின இந்த இருக்கார் பாருங்க, குட்டி பாண்டுரங்கனும் ருக்மணியும் அழகா இன்னைக்கு காலையில திருமஞ்சனம் பண்ணிண்டு ஆரஞ்சு கலர்ல செந்தூர வர்ணத்துல பட்டு கட்டிண்டு ரெண்டு குதிரைகளோட ஸ்வர்ண ரதத்துல எம்பெருமானுடைய தரிசனம் கோடி ஜென்ம புண்ணியம். பேர் கட்டாட்சம்னு பேர்.